ஆண்டவர் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, மரியன்னையின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். மரியன்னை வணக்க மாதத்தில் ஒவ்வொரு நாளும் மரியன்னையின் ஒரு திருப்பெயரை உங்களோடு சேர்ந்து தியானிப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். மரியன்னை மன்றாட்டு மாலையில் உள்ள தந்தமயமான கோபுரமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், tower of ivory pray for us என்னும் மன்றாட்டில் உள்ள தந்தமயமான கோபுரம் என்னும் பெயரை நாம் இன்று தியானிப்போம். புனித ஜான் ஹென்றி நியூமன் இந்த இரண்டு கோபுரங்கள், இந்த மன்றாட்டு மாலையில் இரண்டு கோபுரங்கள் வருகின்றன. இந்த இரண்டு கோபுரங்களுக்கும் அவர் விளக்கத்தை தருகின்றார். இனிமை மிகு பாடல் 7ஆம் அதிகாரம் 4வது இறைமொழியில் நாம் வாசிக்கின்றோம். உன் கழுத்து தந்தத்தாலான கொத்தளம் போன்றது. இந்த இறைமொழியிலிருந்து தான் இந்த தந்தமயமான கோபுரமே என்னும் பெயர் வந்திருக்கிறது என்று புனித ஜான் ஹென்றி நியூமன் சொல்கிறார். தந்தம் என்பது நமக்கு தெரியும், ஐவரி என்பது மிக மதிப்பு வாய்ந்த ஒரு பொருள். ஆகவே இந்த யானை தந்தத்துக்காக யானையே கொல்கிற பல மனிதர்கள் இருக்கிறார்கள். நம்முடைய நாட்டிலே அப்படியெல்லாம் பல கொடுமைகள் நடந்திருக்கின்றன. இன்று பல சட்டங்களை இயற்றி இந்த யானை தந்தங்களையும் யானைகளையும் அரசு பாதுகாக்கிறது. எனவே தந்தம் என்பது மிக மதிப்பு வாய்ந்த விலை உயர்ந்த ஒரு பொருள். தந்தமயமான கோபுரம் என்று annai maria அழைக்கப்படுகின்றார். 1 அரசர்கள் நூல் 10ஆம் அதிகாரம் 18வது இறைமொழியில் நாம் வாசிக்கின்றோம். அரசர் தந்தத்தினால் பெரியதோர் அரியணை செய்து அதை பசும்பொன்னால் வேய்ந்தார். ஆகவே தந்தம் என்பது மதிப்பு வாய்ந்த ஒன்றாக இருக்கிறது. அதை கொண்டு அரச மாளிகைகள், அரச கோபுரங்கள் கட்டப்படுகின்றன. annai maria கடவுளால் மதிப்புக்குரிய ஒரு பெண்ணாக பார்க்கப்பட்டார். கடவுள் அன்னை மரியாவை தந்தமயமான கோபுரமாக உயர்த்தினார் என்று நாம் பார்க்கிறோம். இந்த தந்தமயமான கோபுரம் என்பதற்கு ஜான் ஹென்றி நியூமன் என்ன விளக்கம் தருகிறார்? அவர் கோபுரம் போல துணிந்து நின்றார். தாவீது அரசரின் கோபுரம் அது பாதுகாப்பின் கோபுரம், தந்தமயமான கோபுரம் இது துணிவின் கோபுரம் என்று வேறுபடுத்தி காட்டுகிறார் நியூமன். ஆகவே இந்த தந்தமயமான கோபுரம் என்பது ஒரு உறுதியான ஒரு கோபுரம். அன்னை மரியாவுடைய ஆன்ம அழகையும் ஆன்ம துணிவையும் இந்த பெயர் சுட்டி காட்டுகிறது என்கிறார் கர்தினால் நியூமன். குறிப்பாக சிலுவை அடியில் annai maria நின்ற பொழுது அவர் மனத்துணிவோடு நின்றார், ஒரு கோபுரம் போல உயர்ந்து நின்றார் என்கிறார் நியூமன். உண்மையில் துன்ப வேளையில்தான் ஒரு மனிதருடைய ஆளுமையின் மேன்மையை நாம் நன்றாக அறிய முடியும். சிலர் துன்பத்தில் துவண்டு விடுகிறார்கள். சிலர் எவ்வளவு துன்பம் வந்தாலும் துணிந்து நிற்கிறார்கள். அவர்கள்தான் உயர்ந்த ஆளுமைக்கு சொந்தக்காரர்கள். ஆகவே அன்னை மரியாவுடைய வாழ்வில் சிலுவை அடியில் அவர் துணிந்து நின்ற பொழுது அவரது ஆன்ம அழகும் அவரது ஆன்ம துணிவும் வெளிப்பட்டது. எனவே அவர் ஒரு தந்தமயமான கோபுரமாக இருந்தார் என்று அன்னை மரியாவை புகழ்கிறார் புனித நியூமன். என்ன அருமையான ஒரு வர்ணனை, என்ன ஒரு அருமையான விளக்கம் என்று பாருங்கள். ஆகவே அன்புக்குரியவர்களே, தந்தமயமான கோபுரமாக விளங்கும் அன்னை மரியாவிடமிருந்து நாம் இந்த பாடத்தை கற்றுக்கொள்வோமாக. அன்னை மரியாவை போலவே நம்முடைய வாழ்விலும் எவ்வளவு துன்பம் வந்தாலும் இறை நம்பிக்கை, கடவுள் இருக்கிறார், அவர் பார்த்து கொள்வார். ஆகவே நான் எதற்கும் கலங்க மாட்டேன், எதற்கும் அஞ்ச மாட்டேன் என்கிற அந்த மனத்துணிவு நமக்கு வந்துவிட்டால் நாமும் தந்தமயமான கோபுரங்களாகத்தான் வாழ்வோம். அந்த அன்னையைப் போலவே நாமும் வாழ்வோமாக. தந்தமயமான கோபுரமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.
ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கனிவுடன் கேட்டருளும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கனிவுடன் கேட்டருளும். விண்ணகத்தில் இருக்கிற தந்தையாகிய இறைவா, உலகத்தை மீட்ட திருமகனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாராகிய இறைவா, தூய்மை மிகு மூவொரு இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
புனித மரியே, இறைவனின் புனித அன்னையே, கன்னியருள் புனித கன்னியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கிறிஸ்துவின் அன்னையே, திரு அவையின் அன்னையே, இரக்கத்தின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அன்புக்குரிய அன்னையே, வியப்புக்குரிய அன்னையே, நல்ல ஆலோசனை அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். படைத்தவரின் அன்னையே, மீட்பரின் அன்னையே, பேரறிவு மிகு கன்னியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
போற்றுதற்குரிய கன்னியே, வல்லமையுள்ள கன்னியே, பரிவுள்ள கன்னியே, நம்பிக்கைக்குரிய கன்னியே, நீதியின் கண்ணாடியே, ஞானத்திற்கு உறைவிடமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தந்தமய கோபுரமே, பொன்மயமான கோவிலே, உடன்படிக்கையின் பேழையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
விண்ணகத்தின் வாயிலே, விடியற்கால விண்மீனே, நோயுற்றோரின் ஆரோக்கியமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
வணக்கம் இனிய இதயங்களே. en vazhvil mariya என்ற இந்த சிறப்பு பகுதியில் இன்று நாம் சந்திக்க இருப்பது தமிழ்நாடு காவல்துறையின் முன்னாள் தலைவர் மேன்மைமிகு AX Alexander ஐயா அவர்கள். வாருங்கள், ஐயாவை சந்தித்து அவரோடு நாம் உரையாடுவோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
மரியன்னை பற்றி உங்களுடைய கருத்து என்னையா?
அன்னை மரியாவை பற்றி சொல்வதற்கு madhatv எனக்கு கொடுத்த இந்த வாய்ப்பினை நன்றியுடன் நான் நோக்குகிறேன். முதலாவதாக அன்னை மரியாவை எல்லாம் வல்ல இறைவனின் தாயாக நான் பார்க்கின்றேன். இரண்டாவதாக என்றென்றும் மாட்சிமை கெடாத தேவ கன்னியாய் அவர்களை நான் கருதுகிறேன். மூன்றாவதாக சாவான பாவம் தீண்டப்பெறாத அமல உற்பவியாய் நான் அவர்களை கருதுகிறேன். நான்காவதாக முழு சரீரத்துடனும் ஆன்மாவுடனும் தேவலோகத்திற்கு ஆரோகணமான ஒரு தேவதாயாக நான் அவர்களை கருதுகிறேன். இது தவிர்த்து திருச்சபையின் தாயாராகவும் மனித குலத்திற்காக ஆண்டவரிடம் பரிந்துரைக்கும் அட்வொகேட்டாகவும் சக அல்லது இணை மீட்பராகவும் நான் அவர்களை கருதுகிறேன்.
மரியன்னையிடம் உங்களுக்கு பிடித்த விடயம்?
எனக்கு பிடித்த விஷயம் அவர்களுடைய கீழ்ப்படிதல். கபிரியேல் சமரசானவர்கள் மரியாவிடம் மங்கள வார்த்தை சொன்ன பொழுது, நான் ஆண்மகனை அறிந்திலேன், எனக்கு இது எவ்வாறு ஆகக்கூடும் என மன சஞ்சலப்பட்ட போதும், அவ்வாறு நேர்ந்தால் தனக்கு எந்த தூஷணங்கள் தன்னை சூழும் என்று தெரிந்த போதிலும் வார்த்தையின்படியாக கிடவது என ஆண்டவருடைய விருப்பத்திற்கு விரும்பி இணங்கிய கீழ்ப்படிதல் எனக்கு மிகவும் பிடித்த குணாதிசயமாக கருதுகிறேன்.
மாதாவிடம் இருந்து நீங்கள் கற்றுக்கொண்ட விஷயம் எதா இருக்கா?
மாதாவிடமிருந்து கற்றுக்கொண்ட விஷயம் என்றால் பல விஷயம் இருக்கும். அவருடைய ஹியூமிலிட்டி, அவருடைய பொறுமை, அவனுடைய willingness to accept God's command, இவைகள் தான் முக்கியமாக எனக்கு தோணுது.
குடும்ப ஜெபம் செய்கிறீங்களா? எவ்வளோ நேரம் ஒதுக்குறீங்க அதற்கு?
நாங்கள் சிறு வயதில் எனது தந்தையார் ரயில்வேயில் வேலை பார்த்ததால் சிற்றூர்களில் போஸ்டிங்கில் இருந்தது உண்டு. அங்கெல்லாம் கோவில்கள் கிடையாது. ஆகவே ராஜபம் என்பது மிக முக்கியமான அம்சம், எங்களுடைய வாழ்க்கையின் முக்கியமான அம்சம். ராஜபம் இல்லை என்றால் ராபோசனம் இல்லை. இதுதான் எங்கள் வீட்டில் உள்ள வழக்கம். இந்த ராஜபத்தில் முக்கியமான பகுதி எது என்னவென்று கேட்டால் 53 மணி ஜெபமாலை, அதற்கு பின்னால் மரியாயின் பிரார்த்தனை. இது ரெண்டும் தொடர் தினம் சொல்லிவிட்டுத்தான் சாப்பாட்டுக்கு நாங்கள் செல்வோம். அது இன்று வரை எங்கள் வீட்டில் நாங்கள் கடைபிடித்துக் கொண்டு வருகிறோம். ஜெபமாலை என்பது என்னுடைய ஆஃபீஸர் லைஃபிலும் சரி, என்னுடைய சொந்த குடும்ப வாழ்க்கையிலும் சரி, இடர்பாடுகள் என்னை நோக்கி வருகின்ற சமயத்தில் அவைகளை தீர்க்கும் மா மருந்தாகவே நான் கருதுகிறேன். எப்பொழுதும் நான் ஜெபமாலையை பையில் வைத்திருப்பேன், சொல்லிக்கொண்டும் இருப்பேன். இரவில் நிச்சயமாக சொல்லாமல் நான் படுத்ததே இல்லை. இதுதான் என்னுடையது. இதற்கு காரணம் என்னவென்றால், ஜெபமாலை மீது இவ்வளவு பக்தி வர காரணம் என்னவென்றால், நான் கல்லூரியில் படிக்கிற காலத்தில் ஒரு ரயில்வே அதிகாரியை ஒரு மீட்டிங்க்கு கூப்பிட்டு வந்தார்கள். அவர் பெரிய அதிகாரி. அவர் பேசுகிற சமயத்தில், நான் இந்த வேலைக்கு போகின்ற சமயத்தில் இன்டர்வியூவுக்கு சொல்ல போகும்பொழுது நான் என் ஜெபமாலையை கொண்டு போனேன், நான் வெற்றி பெற்றேன் என்று சொன்னார். இது சிறு வயதில் அவர் சொல்லிய இந்த வார்த்தை, இந்த வாக்கியம் என் மனதில் ஆழமாக பதிந்திருக்கிறது. அதை நான் உணர்வுபூர்வமாக அறிந்தும் உள்ளேன். இது நடந்து கொண்டு தான் இருக்கிறது. நான் தினமும் ஜெபமாலையை சொல்லிக் கொண்டு தான் இருக்கிறேன்.
மரியன்னைகிட்ட வந்து இன்றைக்கி நிறைய பேர் வந்து வேண்டுதல் செஞ்சு பல்வேறு வரங்களை வந்து பெற்றிருக்காங்க. அப்படி நீங்கள் மரியன்னையின் பரிந்துரையால் வரங்களை பெற்றதுண்டா? அதை பற்றி சொல்லுங்கள்.
மரியன்னையுடைய வரத்தில் நான் பெற்றது மரியன்னையுடைய ரெக்கமெண்டேஷன், ஆண்டவரிடமிருந்து வர பெற்ற வரத்தில் இந்த வாழ்க்கையே அதுதான் என்று நினைக்கிறேன். என்னுடைய முழு வாழ்க்கையுமே மரியன்னையின் பரிந்துரையால் ஆண்டவரிடமிருந்து பெறப்பட்ட பெரும் கொடை என நான் கருதுகிறேன். சிறு வயதில் நான் கல்லூரியில் படித்து கொண்டிருக்கிற சமயத்தில் ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை திருச்சியில் உலக ரட்சகர் கோவிலுக்கு சகாயமாதா நவநாளுக்கு எங்கள் அம்மா எங்களை கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இந்த ஜெபம் சொல்லிட்டு தான் நாங்கள் வருவோம். இது அந்த சமயங்களில் நான் IPS pass பண்ணணும்னு நான் வேண்டியிருக்கிறேன். அது நடந்தும் இருக்கிறது. அதுதான் நான் ஒரு வரம். என்னுடைய வாழ்க்கையே அவங்க கொடுத்த வரம் தான் நினைக்கிறேன். என்னுடைய குடும்ப வாழ்க்கை, என்னுடைய அதிகாரத்தில் இருக்கிற பங்கேற்கின்ற சமயத்தில் இருந்த வாழ்க்கை, மற்றபடி என்னுடைய சுற்றத்தார் எல்லாமே மாதாவினுடைய பரிந்துரையால் ஆண்டவர் கொடுத்த வரம் என நான் கருதுகிறேன்.
நீங்கள் தமிழக அளவில் மிகப்பெரிய பொறுப்பில் இருந்து இப்போது ஓய்வில் இருக்கீங்க. அதே போல் மரியன்னையிடம் மிகுந்த பக்தி கொண்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் உங்களுடைய வார்த்தை மூலம் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். இன்றைய திருஅவை மக்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய செய்தி என்ன?
மாதா மீது பக்தி கொள்ள வேண்டும். மாதாவினால் பல வரங்கள் உங்களுக்கு வரும் என்ற எண்ணத்தினை உங்களுக்கு பகிர்ந்தளிக்க விரும்புகிறேன்.
இனிய இதயங்களே, en vazhvil mariya என்ற இந்த சிறப்பு பகுதியில் தமிழ்நாடு காவல்துறையின் முன்னாள் தலைவர் மேன்மைமிகு AX Alexander IPS அவர்களை சந்தித்தோம். மரியன்னை உடனான பல்வேறு அனுபவங்களை நம்மோடு அவர் பகிர்ந்து கொண்டார். அதனால் உங்களது சார்பில் ஐயாவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் நாளை மரியன்னையின் பக்தரை சந்தித்து அவரது அனுபவங்களை நாம் கேட்டு தெரிந்து கொள்வோம். அதுவரை நன்றி, வணக்கம். mariye vazhga.
தந்தமயமான கோபுரமே என்று அன்னை மரியை போற்றி புகழுகின்ற இந்த நல்ல நாளிலே நம்முடைய அன்பு தாய் அன்னை மரி வழியாக நாம் இறைவனை வேண்டுவோம், மன்றாடுவோமாக. பேரொளியின் ஊற்றான எம் இறைவா, என்றும் புத்தம் புதுமையோடும் ஒளியோடும் உறுதியோடும் துலங்கும் எங்கள் இறை அன்னையை எங்களுக்கு நீர் மாபெரும் கொடையாக கொடுத்ததற்காக நன்றி கூறுகின்றோம். அவரிடம் விளங்கும் எல்லா உயர்தன்மைகளும் உம்மிடமிருந்தே வருகின்றன என்பதை உணர்ந்து உம்மை நாங்கள் புகழுகின்றோம், உமக்கு நன்றி கூறுகின்றோம். எங்கள் உயர்வுகள் அருமை பெருமைகளெல்லாம் ஒரு நாள் மறைந்து போகும் என்பதையும், உம் மாட்சி ஒன்றே என்றும் நிலைக்கும் என்றும் நாங்கள் உணர்ந்து வாழ எங்களுக்கு அருள் தருவீராக. நாங்கள் உம்மை விட்டு ஒருபோதும் பிரிய இயலாது, உம்மை விட்டு பிரிந்து எங்களால் எதுவும் செய்ய இயலாது என்பதை நாங்கள் உணரச் செய்வீராக.
எங்கள் annai maria உம்மிடமிருந்து பெற்ற உறுதியும் ஒளியும் நிலைப்புத்தன்மையும் புத்தம் புதுமையும் எங்களிடமும் எல்லா நாளும் பிரதிபலிக்கும் அளவுக்கு நாங்கள் எங்களை வெறுமையாக்கவும், எங்கள் மனங்களிலே நாங்கள் கட்டி எழுப்பியுள்ள தற்பெருமை என்ற தடை கோபுரங்களை எல்லாம் தகர்க்கவும், உம்மோடு எப்பொழுதும் இணைந்திருந்து கனிதருகின்ற சீடர்களாக வாழவும், தூய உள்ளத்துடன் வாழ்ந்து உமது திருப்பெயரை மகிமைப்படுத்தவும் எங்களுக்கு ஆற்றல் தருவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமீன். எல்லாமல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
Devathayin madham இது அல்லவோ, இதை சிறப்பாய் கொண்டாடிடவே புறப்பட்டு வாரி தோழர். Devathayin madham இது அல்லவோ. புவியிலுள்ள மானிடர்க்கு தேவசூதன் தந்த அன்னை புண்ணிய வரங்கள் எல்லாம் கொண்ட அன்னையே. புவியிலுள்ள மானிடர்க்கு தேவசூதன் தந்த அன்னை புண்ணிய வரங்கள் எல்லாம் கொண்ட அன்னையே. ஆவலுடன் நாம் எல்லோரும் தேவமரி பாதம் கூடி, ஆவலுடன் நாம் எல்லோரும் தேவமரி பாதம் கூடி, ஆனந்தம் மிகுந்த பல கீதங்களை பாடுவோமே. Devathayin madham இது அல்லவோ, இதை சிறப்பாய் கொண்டாடிடவே புறப்பட்டு வாரி தோழர். Devathayin madham இது அல்லவோ.